அடர்ந்த காட்டுக்குள் ஒரு சின்ன எறும்பு உணவு தேடி நடந்து சென்றது. அப்பொழுது அங்கே வந்த நரி, எங்கே போறே எறும்பே என்று கேட்டது. எறும்பு சிரித்துக்கொண்டு, உணவு தேடி போகிறேன் என்றது. அதற்கு நரி, அப்படியா, நான் உனக்கு நிறைய உணவை காட்டுகிறேன், என்னோடு வா என்றது. எறும்புக்கு சிறிது சந்தேகம் வந்தது. நரிக்கு என்ன தேவையோ, என்கிட்ட சின்ன துளி உணவு கூட இல்லையே என்று நினைத்தது. ஆனால் நரி மெதுவாக, பயப்படாதே, நான் உன்னை காயப்படுத்த மாட்டேன் என்று சொன்னது. சிறிது யோசித்த எறும்பு, சரி, போய் பார்த்தால்தானே தெரியும் என்று முடிவெடுத்தது. இருவரும் பேசிக்கொண்டே சென்றார்கள். எறும்பு நடந்து களைப்பாக, எங்கப்பா கூட்டிட்டு போற, என் காலுக்கு வலிக்குது என்றது. அதற்கு நரி சிரித்துக்கொண்டு, இதோ வந்து விட்டோம் என்று சொன்னது. அவர்கள் முன் ஒரு பெரிய சாக்லேட் தொழிற்சாலை. இங்கே உனக்குத் தேவையான எல்லா உணவும் கிடைக்கும் என்று நரி காட்டியது. ஆனால் எறும்பு ஆழமாக சிந்தித்து, நான் ஒரே இடத்தில் தங்கி சாப்பிடக்கூடியவன் அல்ல. என்னுடைய வழி வேறுபட்டது. மன்னிக்கணும் நரியே, நான் போகிறேன் என்று சொன்னது. நரி சோகமாக திரும்பியதை எறும்பு கவனித்தது. என்ன ஆச்சு என்று கேட்டது. நரி மெதுவாக, எல்லோரும் வேட்டையாடும் உணவுதான் நான் சாப்பிடுவேன். உன்னை பார்த்தால் பொறாமையாக இருக்கிறது. நீ எங்கிருந்தாலும் உனக்கு உணவு கிடைக்கிறது என்றது. அதற்கு எறும்பு புன்னகையுடன், அதுதான் என் குணம். உன் வயிறும் என் வயிறும் ஒன்றல்ல இல்லையா? ஐந்து விரல்கள் போல ஒவ்வொருவருக்கும் தனித்தன்மை உண்டு என்று சொன்னது. கதையின் விளக்கம்: ஐந்து விரல்கள் ஒன்றல்ல. ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கை முறை வேறுபடும். நாம் எதற்கு ஏற்ப பிறந்திருக்கிறோமோ அதையே ஏற்று வாழ்ந்தால் வாழ்க்கை அழகாகும்.